வாழ்க்கையில் பார்த்திங்கன்னா அந்த மேஷ ராசிக்காரங்க மாதிரி பார்த்திங்கன்னா அவஸ்தைப்பட்டவங்க யாருமே கிடையாது. கடந்த 1.5 வருஷத்தில் பார்த்திங்கன்னா நிறைய பிரச்சனை சந்திச்சிட்டீங்க. எது எடுத்தாலும் பிரச்சனை, எதுவும் நடக்கலை. நிறைய மேஷராசிக்காரங்க என்ன சொல்லுவாங்கன்னா, நிறைய அவமானங்களை சந்திச்சிட்டேன் சார், பிரச்சனை வந்து காசு கூட பிரச்சனை இல்லை, காசு கூட சம்பாதிச்சிடலாம், ஆனால் வாழ்க்கையில் நான் பட்ட கஷ்டங்கள், தம்பி ஏமாற்றிட்டாரு, அண்ணன் ஏமாற்றிட்டாரு, கூட பிறந்தவங்க ஏமாற்றிட்டாங்க, இந்த மாதிரி வந்து நிறைய இந்த மேஷராசி என்பவர்கள் பார்த்திங்கன்னா கொஞ்சம் அந்த அந்த பாசிட்டிவ் எண்ணங்களே போயிடுச்சு கடந்த ஒரு 1.5 வருஷத்தில். அந்த போனதுனால நம்ம திருப்பி ஜெயிப்போமா, அப்படியே இருந்துருவோமா, நம்ம திருப்பி வந்துருச்சு நம்ம வாழ்க்கையை வாழ்வோமான்ற தெரியாத ஒரு சூழ்நிலை இருக்கக்கூடியவர்களுக்கு இந்த 2024ஆம் ஆண்டு இந்த தமிழ் புத்தாண்டு ஒரு சிறப்பான வருஷமாக இருக்க போகுது. உலகெங்கும் வாழும் தமிழ் மக்களுக்கு வீனஸ் பாலாஜியின் அன்பு வணக்கங்கள். நான் ஸ்ரீ சங்கரா ஜோதிட வித்யாலயத்தில் மூத்த ஜோதிட ஆசிரியர் மற்றும் பிரசன்ன ஜோதிட ஆராய்ச்சியாளராக இருந்து அனைவருக்கும் போய் ஜோதிடம் சேர்ந்த பணியில் இருக்கோம். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனில் ஆல் ஆப்ஷன் ப்ரெஸ் பண்ணுங்கள். நம்ம இன்றைக்கி மேஷ ராசி அன்பர்களுக்கு தமிழ் புத்தாண்டு பயிற்சி பலன்களை பற்றி இந்த வீடியோவில் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். நம்ம ஸ்ரீ சங்கரா ஜோதிட வித்யாலயத்தில் ஜோதிட பயிற்சி வகுப்புகள் நடத்திட்டு இருக்கோம். ஆண் பெண் இருபாலரும் படிக்கலாம், வயது வரம்பு கிடையாது. குறைந்த கட்டணத்தில் வகுப்பு நடத்திட்டு இருக்கோம். ஆன்லைன் வகுப்பாக நடக்குது, நேரடி வகுப்பாக நடக்குது. படிக்கணும் விருப்பப்படுறவங்க கீழே நம்பர் வாட்ஸ்அப் பண்ணிட்டு பயிற்சிக்கான விவரங்களை தெரிந்து கொள்ளலாம். நம்ம இப்போ இந்த மேஷ ராசி அப்படின்னு சொன்னாவே மேஷ ராசியில் வரக்கூடிய நட்சத்திரங்கள் அஸ்வினி நட்சத்திரம் 1 2 3 4 பாதம், பரணி நட்சத்திரம் 1 2 3 4 பாதம், கார்த்திகை நட்சத்திரம் 1ஆம் பாதம் கொண்டவர்கள் இந்த மேஷ ராசி அன்பர்கள். இந்த மேஷ ராசி அன்பர்களுக்கு இந்த தமிழ் புத்தாண்டு பயிற்சி பலன் என்ன மாதிரி இருக்கும், அதில் எல்லாம் என்னென்ன யோக பலன் நடக்க போகுது அப்படின்னு இந்த வீடியோ டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இந்த மேஷ ராசி அப்படின்னு சொன்னாவே ஒரு அற்புதமான ராசி அது. காரணம்னா எதையும் தைரியமாக ஒரு வேலையை செஞ்சு முடிக்கக்கூடியவர்கள் இந்த மேஷ ராசி அன்பர்கள். எந்த ஒரு வேலையை கொடுத்தாலும் மிக சிறந்த ஆளுமை கொண்டவர்கள் இந்த மேஷ ராசி அன்பர்கள். இந்த மேஷ ராசிக்கு இப்போ வருட பலன் சொல்லும்போது நம்ம எப்படி பார்ப்போம் அப்படின்னா, வருட கிரகங்களை வச்சு தான் இந்த வருட பலனை மேஜராக பார்க்க போகிறோம். அப்போ வருட கிரகங்கள் அப்படின்னு சொல்லக்கூடியது மிக மிக முக்கியமானது இந்த குரு பகவான், சனி பகவான், ராகு கேதுவுடைய பயிற்சியை பற்றி தான் இந்த வீடியோவில் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். அந்தந்த கிரகங்கள் எந்த மாதிரி ஒரு யோகா பலனை இந்த மேஷ ராசி அன்பர்கள் கொடுக்க போகுது அப்படின்னு கேட்டால், முதல்ல இந்த மேஷ ராசியில் இருக்கக்கூடியவர்களுக்கு இந்த வருஷம் ஒரு சிறப்பான வருஷமாக இருக்க போகுது. ஏன் அப்படின்னு கேட்டால், இந்த குரு பகவான் உங்கள் ராசிக்கு 2ஆம் இடத்துல வரப்போகிறார் இந்த வருஷம் ஃபுல்லாக. அப்போ இந்த காலகட்டத்தில் வரக்கூடிய வருடங்களில் உங்களுக்கு உங்கள் ராசியாதிபதியும் நல்ல இடத்துல இருப்பார். அதே போல் உங்கள் ராசிக்கு 2ஆம் இடத்துல குரு பகவான் வர்றதுனால, ஏற்கனவே வந்து 11ஆம் இடத்துல சனி பகவான் ஆட்சியோட மூலத்திரிகோணம் பலம் பெற்றிருக்கார்.
அது மட்டும் இல்லாமல் 6ஆம் இடத்துல கேது, 12ஆம் இடத்துல ராகு பகவான். அப்போ இந்த மேஷ ராசியில் இருக்கக்கூடிய தொழில் செய்யக்கூடியவர்களுக்கு இந்த வருடம் பார்த்திங்கன்னா நிறைய பணத்தை சேமிக்கக்கூடிய வருடமாக இருக்குது. ஏன்னா கடந்த காலகட்டத்தில் நிறைய கடன் வாங்கி நிறைய பிரச்சனை சந்திச்சிருப்பீங்க. பார்த்திங்கன்னா தொழிலில் கடன் மட்டும்தான் மிஞ்சிச்சு எனக்கு, நான் நிறைய பணத்தை வந்து பேங்க் லோன் கட்டினேன், வெளியில் இன்ட்ரெஸ்ட் கட்டினேன், அந்த மாதிரி ஒரு கஷ்டத்தில் வாழ்க்கையை வாழ்ந்தவர்கள் இந்த மேஷ ராசி என்பவர்கள். தொழிலில் பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய நெருக்கடியை சந்திச்சிருப்பீங்க. சார் இதெல்லாம் கூட பரவாயில்ல, ஆனால் வந்து நான் நிறைய அவமானப்பட்டேன் வாழ்க்கையில், என் காசெல்லாம் வந்து நான் நிறைய கடன் கட்டி அந்த கடனை தீர்க்கவும் முடியாமல் அதுலேருந்து வெளிலேயும் வர முடியாமல் வீடை விற்று என் வண்டியை விற்று எல்லாத்தையும் விற்று எல்லாம் பண்ணி பார்த்தேன், ஆனால் எதுவுமே நடக்கலை அப்படின்னு சொல்லக்கூடிய மேஷ ராசி என்பவர்களுக்கு இந்த வருஷம் நீங்கள் எதெல்லாம் இழந்தீங்களோ அதெல்லாம் திரும்பி கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான வருடமாக இந்த மேஷ ராசி என்பவர்களுக்கு இருக்க போகுது. அதே போல் வேலையில் இருந்தவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா வேலையில் நிறைய நெருக்கடிகளை சந்திச்சிருப்பீங்க. வேலையில் செய்யலாமா வேலை செய்யக்கூடாதா, காலையில் எந்திரிச்சோன்னே வேலைக்கு போகணுன்னும் போதே பார்த்தீங்கன்னா ஸ்கூல் பசங்க போகாமல் ஐயோ போனால் ஏதாவது கேட்பாங்களே, நம்ம அதை பண்ண சொல்லுவாங்களே இதை பண்ண சொல்லுவாங்களே, இல்லை வேலையை விட்டு அமுச்சிருவாங்களே அப்படின்ற ஒரு வருத்தத்தில் மிக மிக கஷ்டத்தில் நிறைய பேருக்கு என்ன ஆயிடுச்சு அப்படின்னா அந்த வேலை மாற்றம் பண்ண முடியுமா, நம்ம இந்த வயசாகிடுச்சு இதுக்கப்புறம் வேலை மாற்றம் கிடைக்குமா, அந்த மாதிரி ஒரு பயம்லாம் நிறைய கலந்த உணர்வை அதிகமாக கடந்த காலகட்டத்தில் சந்திச்சிருப்பீங்க. அதனால் என்ன ஆயிடுச்சுன்னா வேலை மாற்றம் பண்ண முடியாமல் சில பேருக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா வேலை இழப்பு. அந்த வேலை இழப்புலாம் பார்த்தீங்கன்னா ஒரு வருஷம் வேலை இல்லை, 6 மாதம் வேலை இல்லை, நான் சம்பாதிச்ச காசெல்லாம் எல்லாம் செலவு பண்ணிட்டேன், இப்போ பார்த்தீங்கன்னா பேங்க் லோன் கட்ட முடியல, என்னால் ஹவுசிங் லோன் கட்ட முடியல, இந்த மாதிரி ஒரு பிரச்சனை சந்தித்த மேஷ ராசியில் இருக்கக்கூடிய வேலை செய்யக்கூடிய நபர்களுக்கு வேலை மாற்றம் அற்புதமாக கிடைக்க போகுது. அதே நேரத்தில் வேலையில் நல்ல ஒரு பதவி, நல்ல சம்பளம் பார்த்திங்கன்னா இந்த என்னைக்கு ஏப்ரல் 14ஆம் தேதி வருதோ, தமிழ் புத்தாண்டு என்னைக்கு வருதோ அன்றைக்கே உங்கள் வாழ்க்கையில் வசந்த காலம் வீசக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு அமைப்பை இந்த மேஷ ராசி அன்பர்கள் பெற போகிறீங்க. அதே போல் வேலையில் நல்ல ஒரு மாற்றம். முதல்ல என்னென்னா நிறைய பேருக்கு நம்ம வேலை மாறினா கிடைக்குமா அப்படின்ற ஒரு எண்ணங்கள் இருந்திருக்கும். ஆனால் இந்த வரக்கூடிய தமிழ் புத்தாண்டில் வேலை மாற்றம் கிடைக்கும். அந்த வேலை மாற்றம் நல்ல ஒரு சிறப்பான மாற்றமாக இருக்கும். கண்டிப்பாக வாழ்க்கையில் ஒரு முன்னேறுவதற்கான வருடமாக இந்த மேஷராசி என்பவர்களுக்கு இந்த புத்தாண்டு இருக்க போகுது. அதே போல் இந்த மேஷ ராசிக்கு நிறைய பேருக்கு என்னென்னா திருமணம் சம்பந்த பிரச்சனைகள் நிறைய பிரச்சனைகளை சந்திச்சிருப்பீங்க. அந்த திருமணத்தில் சண்டை சச்சரவுகள், அதனால் சில பேருக்கு பிரிவினை, அதனால் பார்த்தீங்கன்னா பிரிஞ்சு வாழ்ந்துட்டு இருக்கோம், என்ன பண்ணுறது தெரியல, 6 மாதம் ஆச்சு நாங்கள் பிரிஞ்சிருக்கோம், டைவர்ஸ்க்கெலாம் கூட அப்ளை பண்ணிட்டோம்னு சொல்லக்கூடியவர்கள் சேர்ந்து வாழணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் இந்த ஏப்ரல் 14ஆம் தேதிக்கு அப்புறம் போய் பேசுனீங்க செஞ்சீங்க அப்படின்னா கண்டிப்பாக சேர்ந்து வாழ்கிறதுக்கான ஒரு வாய்ப்பும் கிடைக்கும். அதே போல் நீண்ட காலமாக திருமணம் ஆகாதவங்க வாழ்க்கையில் பார்த்தீங்கன்னா அந்த மேஷராசிக்காரங்க எல்லாமே வேகமாக செய்யணும்னு நினச்சிருப்பீங்க. ஆனால் திருமணம் மட்டும் எனக்கு லேட் ஆகிடுச்சு, எனக்கு வந்து 38 வயசு ஆகிடுச்சு, 35 வயசு ஆகிடுச்சு, இது மாதிரி கஷ்டப்படக்கூடிய நீங்கள் கூட கவலைப்பட மாட்டீங்க. ஆனால் உங்கள் வீட்டில் என்ன பண்ணுவாங்கன்னா நிறைய கவலைகளோட கஷ்டத்தோட, என் பையன் நல்ல வேலை பார்க்குறான், எல்லாமே இருக்குது, ஆனால் ஒரு பொண்ணு கிடைக்கல, என் பொண்ணுக்கு வந்து எல்லாமே எல்லா திறமையும் இருக்குது, ஆனால் ஒரு மாப்பிள்ளை கிடைக்கல, இந்த மாதிரி ஒரு வருத்தப்பட்ட மேஷ ராசி என்பவர்களுக்கு இந்த புத்தாண்டு வந்து பார்த்திங்கன்னா ஒரு சிறப்பான ஒரு வரனை ஏற்படுத்தி கொடுக்க போகுது. அதே போல் இந்த வரன் உங்களுக்கு நீண்ட காலமாக நீங்கள் பார்த்துட்டு கவலைப்பட்ட விஷயங்களுக்கு ஒரு தீர்வை கொடுத்து அந்த வரன் நல்ல வரனாக அமைஞ்சு வாழ்க்கையில் நல்லா சீரும் சிறப்புமாக வாழ்வதற்கான ஒரு வாய்ப்பை இந்த தமிழ் புத்தாண்டுக்கு அப்புறம் கிடைக்க போகுது. அதே போல் இந்த மேஷ ராசி என்பவர்களுக்கு பார்த்திங்கன்னா 11ஆம் இடத்துல உங்களுக்கு சனி பகவான் இருக்கிறது ஒரு மிக சிறப்பு. காரணம் என்னென்னு கேட்டிங்கன்னா, இந்த வருஷம் ஃபுல்லாக நீங்கள் எதெல்லாம் தொடறீங்களோ அதெல்லாம் லாபமாக இருக்க போகுது. காரணம் என்னென்னா, இந்த சனியுடைய 11ஆம் இடம் லாபஸ்தானம் அப்படின்னு சொல்லுவோம். அந்த லாபஸ்தானத்தில் சனி பகவான் இருக்கும்போது என்னென்னா கொஞ்சம் மெதுவாக கொடுத்தா கூட இந்த வருஷத்தில் பார்த்திங்கன்னா நிறைய மேஷராசி என்பவர்களுக்கு வீடு, வண்டி, வாகனம் யோகம் நிறைய இருக்குது இந்த வருஷத்தில். அதே போல் இந்த வருஷத்தில் நீங்கள் உங்களுக்கு பார்த்திங்கன்னா நிறைய வீடு வாங்கிட்டு இடம் வாங்கிட்டு அதை விற்க முடியாத சூழ்நிலையில் இருந்த மேஷராசி என்பவர்கள் நிறைய பேர் இருக்கீங்க. அதனால் எனக்கு கடன் வந்துடுச்சு, அதனால் எனக்கு வந்து நான் வந்து பேங்க் லோன் கட்ட முடியாமல் நான் சம்பளத்தை ஃபுல்லாக பேங்க் லோன் கட்டிகிட்டு இருக்கேன், சில மாதம் கட்டக்கூட முடியல, அதனால் எனக்கு நிறைய பிரச்சனை இருக்குது, பேங்க்லேருந்து டார்ச்சர் பண்ணுறாங்க, இந்த மாதிரி பிரச்சனைகள் இருக்கும். சில பேர் பணத்தை இடத்துல போட்டு அந்த பணத்தை திருப்பி வாங்க முடியாமல் சில பேர் கஷ்டப்பட்டு இருப்பீங்க. அந்த மாதிரி இருக்கக்கூடிய மேஷ ராசி என்பவர்களுக்கு இந்த வருடத்தில் அந்த இடம் விற்கும், வீடு விற்கும், அதன் மூலமாக வரக்கூடிய பணம் உங்களுக்கு மிகப்பெரிய பிரச்சனை. அதுவும் இல்லாமல் மேஜராக அந்த கடன் பிரச்சனையை தீர்த்து நல்லா சிறப்பாக வாழ்வதற்கான ஒரு வாய்ப்பை இந்த மேஷராசி அன்பர்கள் பெற போகிறாங்க. அதே மாதிரி பூர்வீகம் சம்பந்தப்பட்ட விஷயங்களை இந்த வருஷம் நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஏன்னா உங்கள் ராசிக்கு 6ஆம் இடத்துல கேது பகவான் போகும்போது பூர்வீகம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் வரும். அதனால் மேஷராசி என்பவர்கள் பூர்வீக சொத்து கிடைக்குமா, பூர்வீகத்தில் ஏதாவது நான் வீடு கட்டலாமா, அந்த மாதிரி விஷயங்களை கண்டிப்பாக ஈடுபடாதீங்க. அதில் நிறைய பாதிப்புகள் வரும், சண்டை சச்சரவுகள் வரும். அதனால் அந்த விஷயத்தில் மட்டும் கவனமாக இருந்தீங்கன்னா இந்த மேஷ ராசி என்பவர்களுக்கு இந்த வருஷம் ஒரு சிறப்பான வருஷமாக இருக்க போகுது. அதே போல் மேஷ ராசி என்பவர்களுக்கு 12ஆம் இடத்துல ராகு பகவான் இருக்கிறது வெளிநாடு வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கும். அப்போ வெளிநாடு வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கும்னா நீங்கள் கடந்த காலகட்டத்தில் நிறைய பேர் அப்ளை பண்ணியிருப்பீங்க, அங்கே பார்த்தீங்கன்னா வீசா கிடைக்காது. அதே போல் சில பேர் பணம் கொடுத்து போகலான்னு ட்ரை பண்ணியிருப்பீங்க, அந்த பணமும் ஏமாந்து அங்கே ஃபோனும் எடுக்க மாட்றாங்க, பணம் போயிடுச்சு, நான் ஒரு 1 லட்சம் செலவு பண்ணேன், 2 லட்சம் செலவு, இந்த மாதிரி ஒரு ஏமாற்றங்களை கடந்த வருஷம் சந்திச்சிருப்பீங்க. ஆனால் இந்த வருஷம் அந்த ஏமாற்றங்கள்லாம் இல்லாமல் உங்களுக்கு தானாகவே உங்கள் கம்பெனிலேருந்தே உங்கள் ஆஃபீஸ்லேருந்து அனுப்புவதற்கான வாய்ப்புகள் நிறைய வரும். அதே மாதிரி வெளிநாட்டில் போய் நீண்ட காலம் வாழ்வதற்கான ஒரு வாய்ப்பை இந்த மேஷராசி என்பவர்களுக்கு இந்த வரக்கூடிய தமிழ் புத்தாண்டுலேருந்து அடுத்த ஒரு வருஷத்துக்குள்ள நிறைய வெளிநாடு வாய்ப்புகள் தேடி வரக்கூடிய நேரமாக இருக்குது. அதே மாதிரி தொழில் பண்ணுறவங்களுக்கு இந்த வருஷம் பார்த்திங்கன்னா வெளிநாடு சம்மந்தப்பட்ட எக்ஸ்போர்ட் பண்ணுறது, இல்லை அங்கேருந்து ஒரு மிஷினரியை இம்போர்ட் பண்ணி இங்கே ஒரு தொழிலை ஆரம்பிக்கிறது, அதுபோல் வெளிநாடு சம்மந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாமே நல்ல ஒரு சிறப்பான ஒரு வளர்ச்சியை கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான வருடமாக 2024ஆம் ஆண்டு பயிற்சி பலன்கள் கண்டிப்பாக இருக்க போது. நிறைய விஷயங்கள் வாழ்க்கையில் பார்த்திங்கன்னா அந்த மேஷ ராசிக்காரங்க மாதிரி பார்த்திங்கன்னா அவஸ்தப்பட்டவங்க யாருமே கிடையாது. கடந்த 1.5 வருஷத்தில் பார்த்திங்கன்னா நிறைய பிரச்சனை சந்திச்சிட்டீங்க. எது எடுத்தாலும் பிரச்சனை, எதுவும் நடக்கலை, எங்கே போனாலும் பிரச்சனை தான் அதிகமாகதே தவிர ஒன்றும் நடக்கலைன்னு நினச்சிட்டு இருந்த எல்லாருக்குமே இந்த வருஷம் வந்து சிறப்பான வருஷமாக இருக்க போது. நிறைய பேருக்கு வந்து முதலீடு செஞ்ச பணம்லாம் வரல, நான் ஒரு இடத்துல இன்வெஸ்ட் பண்ணேன் சார், அந்த பணம் அப்படியே இருக்குது, எந்த டெவலப்மெண்ட்டுமே இல்லை, சரி பணத்தை எடுக்கலான்னு பார்த்தா எடுக்கவும் முடியாத ஒரு சூழ்நிலை இருக்குன்னு சொல்லக்கூடியவர்களாம் இந்த வருஷம் கொஞ்சம் அந்த இன்னும் ஒரு 2 மாதம் வெயிட் பண்ணுங்கள். ஏப்ரல் 14ஆம் தேதிக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா நீங்கள் முதலீடு செஞ்ச பணத்துக்கு எல்லாமே அதிக வருமானம் வரக்கூடிய ஒரு சூழ்நிலையில் மற்ற கிரகநிலைகள்லாம் இருக்கிறதுனால கண்டிப்பாக முதலீடு செஞ்ச பணம் வரும். அதே போல் இந்த மேஷ ராசி அன்பர்கள் இந்த வருஷம் வந்து நீங்கள் ரெகுலராக திருச்செந்தூரில் இருக்கக்கூடிய முருகப்பெருமானை பிரார்த்தனை பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக மேஷ ராசி என்பவர்களுக்கு இந்த வருஷம் நிறைய மாற்றங்கள் வரும். ஏன்னா உங்கள் ராசி மேலேயே ராகு கடந்த காலகட்டத்தில் இருக்கும்போது பார்த்திங்கன்னா எந்த ஒரு விஷயத்தையும் உங்களால் சரியாக செயல்படாத முடியாத நிலையில தான் இருந்திருப்பீங்க. நிறைய தொந்தரவுகளையும் கஷ்டங்களையும் சந்தித்துட்டு இருக்கும்போது என்ன ஆகுனா வாழ்க்கையில் ஏன்டா வாழ்கிறோம், நம்ம இதுக்கப்புறம் வாழணுமா? நிறைய மேஷராசிக்காரங்க என்ன சொல்லுவாங்கன்னா, நிறைய அவமானங்களை சந்திச்சிட்டேன் சார், பிரச்சனை வந்து காசு கூட பிரச்சனை இல்லை, காசை கூட சம்பாதிச்சிடலாம், ஆனால் வாழ்க்கையில் நான் பட்ட கஷ்டங்கள் பார்த்திங்கன்னா நிறைய பேருக்கு ஃபேமிலிக்குள்ளேயே ஏமாற்றங்கள், தம்பி ஏமாற்றிட்டாரு, அண்ணன் ஏமாற்றிட்டாரு, கூட பிறந்தவங்க ஏமாற்றிட்டாரு, இந்த மாதிரி வந்து நிறைய சொந்தங்கள் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் பிரச்சனையை சந்திக்கும் போது பார்த்திங்கன்னா மனசு அப்படியே ரொம்ப ஏன்டா நம்ம வாழ்கிறோம் அப்படின்ற ஒரு சிந்தனைக்கெலாம் சில பேர்லாம் போயிருப்பீங்க. அந்த மாதிரி இருக்கக்கூடிய மேஷராசி அன்பர்களுக்கு கண்டிப்பாக இந்த வருஷம் நல்ல ஒரு மாற்றம் கிடைக்க போகுது. அதே போல் உடல்நிலை சம்மந்தப்பட்ட விஷயங்கள் பிரச்சனைகள் நிறைய மேஷராசி அன்பர்கள் ஒரு 45 வயசுக்கு மேலே இருக்கவங்களுக்குலாம் பார்த்தீங்கன்னா இருதய கோளாறு, சுகர் ப்ராப்ளம், நல்லா தான் சார் இருந்தனால நல்லா வாக்கிங் போகிறேன், எல்லாம் பண்ணேன், திடீர்னு ஹாஸ்பிட்டலைஸ் ஆகிட்டேன், பார்த்தீங்கன்னா ஒரு 10 லட்சம் செலவாயிடுச்சு, 5 லட்சம் செலவாயிடுச்சு. இது மாதிரி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு உடல்நிலை பாதிப்புகள்னால நிறைய கையில் இருந்த காசெல்லாம் உங்களுடைய சேவிங்ஸ்லாம் குறைஞ்சிருக்கும். அந்த மாதிரி இருந்தவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த வருஷம் அந்த உடல்நிலை பாதிப்புகள்லாம் சரியாகி நல்லா சிறப்பாக வாழ்க்கையில் இதுக்கப்புறம் பரவாயில்ல, நம்ம ஆரோக்கியமாக இருக்கோம், இதுக்கப்புறம் நம்மளால் எல்லாமே செய்ய முடியுன்ற முதல்ல ஒரு எண்ணங்கள். ஏன்னா இந்த மேஷராசி என்பவர்கள் பார்த்திங்கன்னா கொஞ்சம் அந்த அந்த பாசிட்டிவ் எண்ணங்களே போயிடுச்சு கடந்த ஒரு 1.5 வருஷத்தில். அந்த போனதுனால நம்ம திருப்பி ஜெயிப்போமா, அப்படியே இருந்துருவோமா, நம்ம திருப்பி வந்துருச்சு நம்ம வாழ்க்கையை வாழ்வோமான்ற தெரியாத ஒரு சூழ்நிலையில் இருக்கக்கூடியவர்களுக்கு இந்த 2024ஆம் ஆண்டு இந்த தமிழ் புத்தாண்டு ஒரு சிறப்பான வருஷமாக இருக்க போகுது. அது நீங்கள் வேலை பார்க்குறவங்களா இருக்கலாம், தொழில் பண்ணுறவங்களா இருக்கலாம், வீட்டில் இருந்து நம்ம ஏதாவது ஒன்று பண்ணிடலாமா, செஞ்சிடலாமா, பிஸ்னஸ் பண்ணிடலாமான்னு நினைக்கக்கூடிய பெண்மணிகள், அதே போல் வீட்டில் இருக்கக்கூடிய வயதானவர்கள்லாம் பார்த்திங்கன்னா சில பேருக்கெலாம் பார்த்திங்கன்னா வர வேண்டிய பணம் இருக்குது சார், நான் வெளில ஒருத்தர்கிட்ட கொடுத்துருந்தேன் பணம், அந்த பணம் வரல, இந்த வருஷம் வருமா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக அந்த பணங்கள்லாம் வரக்கூடிய அற்புதமான வருஷமாக இருக்குது. ஆனால் மொத்தத்தில் இந்த மேஷ ராசி என்பவர்களுக்கு இந்த 2024ஆம் ஆண்டு ஒரு வளர்ச்சிகரமான வருஷமாக இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறைய உண்டு. அதனால் இதுக்கான முயற்சிகளை நீங்கள் செய்யுங்க. ஏன்னா எல்லாருமே ஒரு மாதிரி சோர்ந்து போயிட்டீங்க வாழ்க்கையில். நம்ம இதுக்கப்புறம் நம்ம சாதிக்க முடியுமான்ற எண்ணங்கள்லாம் உங்கள் மனசில் வந்திருக்கும். ஒன்றுமே கவலைப்படாதீங்க. மேஷ ராசிக்காரங்க மாதிரி எந்த ஒரு விஷயத்தையும் திருப்பி பவுன்ஸ் பேக் பண்ணக்கூடிய, அதாவது திரும்பி எந்திரிச்சு நம்மளாலே சாதிக்க முடியும்னு நினைக்கக்கூடியவர்கள் வேறு யாருமே கிடையாது. அதில் கண்டிப்பாக வாழ்க்கை தரம் உயரதான் போகுது, நீங்கள் வெற்றி பெற தான் போவீங்க. வாழ்த்துக்கள். நம்ம சொன்ன பலன்கள்லாம் மேஷராசி என்பவர்களுக்கு பொது பலன்கள் தான். உங்கள் ஜாதகத்தில் இருக்கக்கூடிய கிரகநிலைகள், ஏன்னா நம்ம சொல்கிறது வந்து கோச்சார கிரகங்களை வச்சு சொல்கிறோம். உங்கள் ஜாதகத்தில் மற்ற கிரகநிலைகள்லாம் இருக்குது. உங்கள் ஜாதகத்தில் குரு எங்கே இருக்கார், செவ்வாய் எங்கே இருக்குது, சூரியன் எங்கே இருக்கார், இதெல்லாம் பார்த்து தான் பலன் சொல்ல முடியும். ஜாதகம் பார்க்கலாம் விருப்பப்பட்டீங்கன்னா கீழே நம்பர் வாட்ஸ்அப் பண்ணிட்டு ஜாதக பலனை தெரிந்து கொள்ளலாம். அதேமாதிரி ஜாதகம் இல்லாதவங்களுக்கு சிங்கிள் பேஜில் PDF ஃபார்மேட்டில் வெறும் 99 ரூபாய்க்கு ஜாதகம் கொடுக்குறோம். கொஞ்சம் டீட்டெயிலாக வேணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா தசாபுத்தி விவரங்களோட 51 பக்கம் கொண்ட PDFல ஜாதகம் வெறும் 300 ரூபாய்க்கு கொடுக்குறோம். சில பேர் ஃபோன் பண்ணி ஜாதகம் நோட்டாக எழுதி கொடுப்பீங்களான்னு கேட்குறீங்க. நோட்டும் எழுதி தரோம். அதுக்கு 1000 ரூபா சார்ஜ் பண்ணுறோம். 15 நாள் டைம் எடுத்துக்கிறோம். தபால் செலவு மட்டும் எக்ஸ்ட்ரா வரும். வேணுன்றவங்க கீழே நம்பர் வாட்ஸ்அப் பண்ணிட்டு அதற்கான விவரங்களை தெரிந்து கொள்ளலாம். உங்களிடமிருந்து விடைபெறுவது வீனஸ் பாலாஜி. சர்வஜனா சுகினோ பவந்து.